கோவை தெற்கு மாவட்டம் சுந்தராபுரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் குறிச்சி சுந்தராபுரத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை அவதூறாக பேசி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்.கே. பகவதி தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உண்மைக்கு புறம்பாகும் அவதூறாக பேசுவதை கண்டித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வட்டார தலைவர்கள் இஸ்மாயில், முருகநாதன், மாநில டிசிடியு தலைவர் புவனேஸ்வரி, மாவட்ட சிறுபான்மை தலைவர் முகமது ஹாரூன், நகர வட்டார தலைவர்கள் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தை மாநில துணைத் தலைவர் எம்.என். கந்தசாமி எக்ஸ்-எம்எல்ஏ அவர்கள் துவக்கி வைத்தார். மனித உரிமைத்துறை தலைவர் கராத்தே பஞ்சலிங்கம், மூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தோலை உரிப்போம், தோலை உரிப்போம், ஆட்டுக்குட்டியின் தோலை, ஆட்டுக்குட்டியே, அண்ணாமலையே ஆட்டுக்குட்டியே, தோலை உரிப்போம், தோலை உரிப்போம். வேண்டாம், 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 வேண்டாம். காங்கிரஸ் மீது மோதல் வேண்டாம், காங்கிரஸ் மீது மோதல் வேண்டாம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். அண்ணாமலையே ஆட்டுக்குட்டியே, அண்ணாமலையே ஆட்டுக்குட்டியே, தோலை உரிப்போம், தோலை உரிப்போம், தோலை உரிப்போம், தோலை உரிப்போம். எங்கள் அன்பு தலைவரை,
எங்கள் அன்பு தலைவரை,
எங்கள் அன்பு தலைவரை,
எங்கள் அன்பு
அமைதியாக இருக்காது,
அமைதியாக இருக்காதே.
நாங்கள் எல்லாம் காந்தி வழிதான்,
நாங்கள் எல்லாம் காந்தி வழிதான்,
நாங்கள் எல்லாம் காந்தி வழிதான்.